சீர்கண்ட நாயகன் வருகிறார். தீபாவளி நம்மோடு இணைந்து கொண்டாடிய இளைஞனாக வருகிறார். இரட்டை இலை சின்னத்தில வாக்குகளை சேக
வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்களே, நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறது. அடுத்தது தலைமை காரிய தலைமை பணிமனை சாயந்தரம் நம்ம chennai சில்க்ஸ் கிட்ட எல்லாம் வந்துருங்க. அங்கிருந்து ஊர்வலம் வந்து இறுதி கட்ட பிரச்சனை. ரெண்டு நாள் பேப்பர்ல வர்ற செய்திய நேற்று ரெண்டு பக்கம், இன்னைக்கு நாலு பக்கம் எல்லா பேப்பர்லயும் வந்திருக்குது. அதை மட்டும் படிச்சு பாருங்க, அதை மட்டும் படிச்சு பாருங்க. திமுக தமிழகத்துக்கு செய்த துரோகம், தமிழ் மக்களுக்கு செய்த துரோகம், இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி குடும்ப ஆட்சியை தமிழகத்தில் அரங்கேற்றி இருக்கக்கூடிய கருணாநிதி குடும்பம் இந்த தேர்தலோடு ஒழிய வேண்டும். புரட்சி தலைவர் சொன்னார், புரட்சி தலைவர் சொன்னார், தீய சக்தி கருணாநிதியை இந்த ஆட்சியை விட்டு அகற்றுவதற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த தலைவருக்கு பிறகு தலைவர் இருக்கின்றவரை முதலமைச்சர் நாற்காலியை திரும்பி கூட பார்க்க முடியல கருணாநிதியால. தலைவருக்கு பிறகு இந்த கட்சி அழிஞ்சு போயிருந்தார். ஆனா அதுக்கப்புறம் சிங்கமாக வந்தார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சிங்கநகர் தலைவி தமிழகத்தில் மீண்டும் அதிமுகவை அரியணை ஏற்றி ஒரு நல்லாட்சி நடத்தினார். அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு மறுபடியும் இந்த இயக்கம் அழிஞ்சு போயிரும்னா. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்களாம் சிந்திச்சு பார்க்கணும், இதை சிந்திச்சு பார்க்கணும். முதலமைச்சர் இந்த முதலமைச்சர் தாக்கு பிடிப்பாரான்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வருகின்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் அதிமுக ஆட்சியை அமைக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடியார். அதே மாதிரிதான் karurல, karur தொகுதியில இந்த இயக்கத்துல அடையாளம் காட்டப்பட்ட ஒரு அமாவாசை இன்னைக்கு அங்க போய் நிக்கிறார் தேர்தல்ல. எதிர்கட்சியில போய் எதுக்காக போயிருக்கார்? இந்த நாட்டு மக்கள் karur தொகுதி மக்களை சுதந்திரம் வாங்க போயிருக்காரா? கிடையவே கிடையாது. அமைச்சராகணும், தான் சம்பாதிக்கணும், தான் பதவியில் இருக்கணுங்கிறதுக்காக போயிருக்கார். அவருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் இந்த தேர்தலோடு. பொய்ய மட்டுமே பொய்ய மட்டுமே மூலதனமாக கொண்டு ஒரு தேர்தலை சந்திக்கிறார். அவர் எங்க போனாலும் ஜெயிப்பாரா? இந்த தடவை எப்படி ஜெயிப்பாரு பார்க்கலாம். நீங்களா இருக்கிறீங்கல்ல. போன தடவை துரோகம் பண்ணாரு, என்ன என்ன தோக்கடிக்கணும்னு நினைச்சார். ஆண்டவன் ஒருத்தர் இருக்கிறான், மக்கள் நீங்க இருக்கிறீங்க, நீங்க தான் ஆண்டவன் மாதிரி.
குறைஞ்ச ஓட்டுலயே ஜெயிச்சோம். இன்னைக்கு இந்த தேர்தலில் ஐம்பதாயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறோம். நம்ம இந்த தேர்தல் ஐம்பதாயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறோம். இது ஆமா, இது உறுதி கட்ட பிரச்சாரம். சிந்திச்சு ஓட்டு போடுங்க. திமுக ஆட்சிக்கு வந்தானா அடாவடி, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம் தான் இருக்கும். ஆனா அம்மா ஆட்சி தான் பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம், பெண்களை காப்பாற்றக்கூடிய முதலமைச்சர் அம்மா அவர்கள் ஆட்சி காலத்துக்கு பிறகு எடப்பாடியார். இன்னைக்கு கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியன், அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்துடைய தலைமையை ஏற்று இந்த தேர்தலை சந்திக்கின்றோம். அப்படியே இன்னைக்கு முதலமைச்சருக்கு வயசு கூடிக்கிட்டே இருக்குது. என்ன காரணம் தெரியுமா? நாலு ஒரு வாரத்துக்கு முன்னாடி முன்னாள் மத்திய அமைச்சர் ராசா பேசினா தெரியுமில்ல? ஆமா, அது ஒண்ணு போதும். ராசாவும் ராசாவும் ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ணா நம்ம பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் நிலைமை, திமுக காரண நிலைமை. நல்லா நினைச்சு ஞாபகம் வச்சு ஓட்டு போடுங்க. உங்களை நம்பி தேர்தலில் நிக்கிறேன். போன தடவை எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்க. இந்த தடவை ஐம்பதாயிரம் ஓட்டு ஜெயிக்கணும். மக்களுக்கான திட்டங்களை கொடுத்த தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு தமிழகத்தில் அமைய வேண்டும், அமைய வேண்டும். இதோட குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பது மட்டுமல்ல, karur தொகுதியில இந்த பதினாறு கட்சிக்கு போயிட்டு வந்த அம்மாவாசையோட ஆட்டம் இதோட முடியணும். ஆமா, இது பொய் பேசுறதே முதலீடா இருக்காங்க. எல்லாம் பண்ணுவாங்க, டோக்கன் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க, கொலுசு கொடுக்குறான், காயின் கொடுக்குறான், உங்க கட்சிக்காரன் ஊர் ஊரா சொல்லிக்கிட்டு அலையிறான். ஆனா நாலு மணிக்கெல்லாம் வேஷ்டி கழட்டிட்டு போயிடுவானு எங்காவது. அரவக்குறிச்சியில மூணு சென்ட் நிலம் கொடுக்கணும்னு சொன்னார். அரவ டோக்கன் பாலாஜியா, டோக்கன் பாலாஜியா, டோக்கன் பாலாஜி வருவார். அருமையான பேர் வச்சிருக்கார் தம்பி, டோக்கன் பாலாஜின்னு வச்சுக்குவான், புரியுதா? அதனால மூணு சென்ட் நிலம் கொடுக்கறோம்னா ஒருத்தரும் கொடுக்கல. நம்ம முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்கார், விலை இல்லாமல் வருடத்திற்கு ஆறு சிலிண்டர் வழங்கப்படும் சொல்லியிருக்கார். செஞ்சு கொடுப்போம், செஞ்சு கொடுத்துருவோம். அதே மாதிரிதான் வாஷிங் மிஷின் கொடுக்கிறோம், முதியோர் உதவித்தொகை உயர்த்தி கொடுக்கிறோம், குடும்ப தலைவிக்கு உதவி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறோம், கேபிள் கட்டணம் ஃப்ரீ. இது எல்லாம் நம்ம ஆட்சியில நிச்சயம் செய்வோம். மறந்துடாதீங்க மாதிரி அட்டவணைக்கு ஓட்டு போடுங்க. நீங்க மட்டுமல்ல, அடுத்தவங்களுக்கு சொல்லி ஓட்டு போட வைங்க. நன்றி. அப்படியே
இந்த பக்கம் தேவையில்லை, இந்த சைடு இடதுபுறம் வலதுபுறம் வர்றவங்க இங்கிட்டு வாங்க. வந்துகிட்ட வந்து வாய்ப்பே இல்லை ராசா. வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னம் போற கொஞ்சம் முன்னாடி போய் புரியுதா? புரியுதா? அப்படி அங்கிட்டு போய் நிறுத்திக்க, அந்த டாடா ஏசி நிறுத்திக்க. இதே மக்கள் வெள்ளத்திலே நமது நாயகர் புன்னகை முகம் கொண்டு வருகிறார். குழந்தைகள் குழந்தைகள் சேகரித்து இதோ வந்து கொண்டிருக்கிறார். கும்பிட்ட கரத்தோடு வருகிறார். தயவு செஞ்சு இந்த கொடியை பின்னாடி பிடிச்சிருக்க கொடியை கொஞ்சம் ஓரத்திலே வாங்க. இங்க இருக்கிற கேமராமேனுக்கு வசதியா இல்லாம இருக்கு. தயவு செஞ்சு இந்த கொடியை ஓரத்திலே சின்னத்திலே நின்று வருகிறார். இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரித்து வருகிறார். உங்களுக்காக உழைக்கக்கூடிய.
தங்களுக்காக உழைக்கக்கூடியவர்.
தனக்கு இரட்டை இலை சின்னத்தில வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என அன்பு வேண்டுகோள் வைத்து வந்து கொண்டிருக்கிறார். அந்த பக்கம் விடாதீங்க சார், தயவு செய்து அந்த சாலையில வராதீங்க. உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், உங்கள் பாதம் அறிந்து வேண்டுகிறோம், மேலோகத்துல வர வேண்டாம். வாய்ப்பே இல்லை ராசா. வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னம் போற கொஞ்சம் முன்னாடி போய் விரைவா விரைவா அப்படி அங்கிட்டு போய் நிறுத்திக்க, அந்த டாடா ஏசி நிறுத்திக்க. இதே மக்கள் வெள்ளத்திலே நமது நாயகர் புன்னகை முகம் கொண்டு வருகிறார். குழந்தைகள் இதோ வந்து கொண்டிருக்கிறார் நமது வெற்றி நாயகர்.
நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதே வேகம் வருகின்ற ஆறாம் தேதி வரையும் சிறப்பாக செயல்பட்டு மாண்புமிகு எம்மா பெரிய வெற்றியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாக்களிப்பீர். இரட்டை இலை சின்னம், மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் சின்னம் இரட்டை இலை, மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மாவின் சின்னம் இரட்டை இலை, குடிமராமத்து நாயகர் எடப்பாடி ஐயா அவர்களின் சின்னம் இரட்டை இலை, ஜல்லிக்கட்டு நாயகர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஓ பி எஸ் ஐயா அவர்களின் சின்னம் இரட்டை இலை சின்னம். உங்களோட பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் பதிவு செய்து மாண்புமிகு எம் ஆர் விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்களை கரங்கள் வலுக்க உங்களோட உழைப்பு ஆயராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.